Rithanya அப்படின்ற ஒரு சகோதரியோட பெயர், அந்த நபருக்கு நடந்த கொடுமைகள், அதை பற்றி நம்ம இவ்வளவு நாட்கள் வந்து பேசிக்கொண்டிருக்கோம். உண்மை என்ன அப்படின்னா, பொதுவா இதற்கு முதல் நடந்த விடயங்கள், ஸ்ரீமதி அவர்களுடைய விடயங்களா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய விஜே சித்ரா மேம் அவர்களுடைய விடயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து ஒரு இவ ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு வந்து பெரிய பெரிய மீடியாக்கள், அதாவது ஏழு மில்லியன், எட்டு மில்லியன், பத்து மில்லியன், அப்புறம் இப்ப இந்த இன்டர்நேஷனல் இப்ப நேஷனல் ரீதியான பெரிய பெரிய நியூஸ் சேனல்கள், ஸோ அப்போ அவங்க எல்லாருமே வந்து தொடர்ந்து பேசி கொண்டிருந்தாங்க, தொடர்ந்து கவர் பண்ணி கொண்டிருந்தாங்க. அப்ப மக்கள் மத்தியில் அது தொடர்ந்து வந்து பேசப்பட்டு கொண்டு வந்துச்சு. ஆனா இங்க rithanya அவர்களுடைய அந்த பிள்ளையோட விடயம் வந்து அந்த பிள்ளை நம்பினது மக்களை, அதனாலதான் அந்த வாய்ஸ் மெசேஜ் அவங்களுடைய கடைசி நேர அந்த ஒரு நம்பிக்கை, என்னோட இந்த முடிவுக்கு காரணம் இந்த கேடுகட்டவன் கவினே, அவனை பெத்த ஆத்தா அப்பன் அப்படின்றத மக்கள் நம்ம மக்கள்கிட்ட வந்து சொன்னாங்க. ஆனா இத்தனை நாட்கள்ல வந்து பெரிய பெரிய மீடியாக்கள், ஆரம்பத்துல இதை வந்து பேசின பெரிய பெரிய மீடியாக்கள், அதன் மூலம் ரெண்டு மில்லியன் மூணு மில்லியன் அப்படின்னு மக்களிடம் அந்த செய்தியை கொண்டு சேர்த்த மீடியாக்கள் கடந்த ஒரு பதினேழு பதினெட்டு நாட்களாக rithanya அவர்களுடைய விடயத்தை தொட இல்லை, ஐம்பது வீதம். கடந்த ஒரு பத்து நாட்களா எண்பத்தஞ்சு வீதமான பெரிய பெரிய மீடியாக்கள், மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க தொடவே இல்லை. ஆனா அப்படி இருந்தும் இப்ப வரைக்கும் மக்கள் வந்து ரித்தன்யான்ற சகோதரிக்கு, ரித்தன்யான்ற பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும், என்ன ஆச்சு, என்ன அப்டேட்டு, அவன் கவினுக்கு அவனை பெற்றவங்களுக்கு என்ன தண்டனை, அவன் வெளியில வரக்கூடாது அப்படின்னு குரலை கொடுப்பது அப்படி என்பதான் எவ்வளவு தூரம் ரித்தன்யாவுக்கு கொடுமை நடந்திருக்கு. இப்படி ஒரு கொடுமை எந்த பிள்ளைக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு மக்கள் தீயா இருக்காங்க அப்படி என்பதை காமிக்குது. அதனாலதான் சின்ன சேனலோ பெரிய சேனலோ அந்த விடயத்தை எடுத்து பேசக்குள்ள மக்கள் கொடுக்கிற உண்மையான ஆதரவுக்கு அதை நம்மளால பார்க்க முடியுது. சரிங்களா? சரி, இந்த ஜூலை முப்பது rithanya அவர்கள் விடயத்தில் மிக முக்கியமான ஒரு நாள். இத்தனை பேரோட மக்களோட ஒரு பார்வை, அந்த பிள்ளையோட குரலுக்கு உண்மையிலேயே ஒரு நீதி கிடைக்கணும்னா அந்த கவின்குமாரோ அவனை பெற்றவங்களோ வெளியில வரக்கூடாது, அவங்க உள்ள இருக்கணும், அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படி என்பதான் அனைத்து நல்ல உள்ளங்களோட மன்றாட்டு. என்ன அவ்வளவு தூரம் அந்த கவின்குமார் என்றவனும் அவனை பெற்றவங்க அப்பனும் ஆத்தாவும் பல விதத்துல இந்த பிள்ளையை ஏமாத்திருக்காங்க. இந்த பிள்ளையோட கனவை நொறுக்கியிருக்காங்க, மனதளவுல கொடுமைப்படுத்தியிருக்காங்க, நிறைய விடயங்கள் அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. அப்ப அப்படி இருக்கைக்குள்ள அதெல்லாம் செஞ்சு போட்டு இப்படியான நபர்கள் வெளியில வந்தா இன்னும் பல ரித்தன்யாக்கள் உருவாவார்கள். இப்படி இப்படியான முடிவெடுக்க பல கவி இந்த கவின் அவன் கவினே அவனை பெற்றவங்க போல நபர்கள் வந்து பல பெண்களோட வாழ்க்கையை அழிச்சு கொண்டே தான் இருப்பார்கள். இங்க கிடைக்க போற ஒரு தீர்ப்பு தான் இனிமேல் எந்த பெண்ணுக்கும் இப்படி ஒரு கொடுமையை பண்ணக்கூடாது, பெண்களை ஏமாற்றக்கூடாது, கல்யாணத்தை எப்படியும் ஏமாத்தி பண்ணலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு கூட எவனுக்கும் வரக்கூடாது. முக்கியமா இந்த வரதட்சணை கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. அது ஸ்ட்ராங்கா நிலைச்சிருக்கணும் அப்படின்றதுக்கு இது ஒரு அத்திவாரமா இருக்கணும்ன்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு விருப்பம். சரி, இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து பாத்தீங்கன்னா, rithanya அவர்களுடைய வழக்கறிஞர் கூடவே இருந்து துரோகம் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி ஒன்னு ரெண்டு கேடுகட்ட குப்பை கூட்டம் வந்து டைட்டில போட்டுட்டு அவனுங்க சோற தின்றானுங்களா இல்ல வேற ஏதாவது தின்றாங்களா, உண்மையிலேயே ஒரு பெண்ணுக்கு தான் பிறந்தாங்களா இல்ல வேற மாதிரி பிறந்தாங்களா அப்படின்னு தெரியல. அப்படி ஏன்னா நம்ம ஒரு விடயத்தை பேசக்குள்ள நமக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குமில்ல, அது குத்தும் இல்ல. ஆஹ் ஒரு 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 மனுஷி தானே உன்னை பெத்துச்சு, ஒரு பொம்பளை தானே உன்னை பெத்துச்சு, அப்படித்தானே இந்த உலகத்துக்கு வந்த. அப்படி இருந்து காசுக்காக நீ வந்து இப்படி ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசுற, அதை வச்சு நீ இப்படி பண்றன்னா மனுஷனடா நீயே அப்படின்ன மாதிரி சில கேவலங்கள் வந்து சில விடயங்களை இன்னைக்கு பரப்பி கொண்டு இருந்தது. அது பற்றி நம்மளுடைய த நம்மளுடைய சைட்ல இருந்து அப்டேட். சரியா? சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ rithanya அவர்கள் விடயத்துல இந்த தீர்ப்பு மட்டுமில்ல, இப்ப சில விடயங்கள் வந்து இப்போ இப்ப நம்ம பண்றதை விட நம்மளை போல ஒரு சாதாரண நபர்கள் பண்றதை விட செலிபிரிட்டிகள் வந்து பண்ணா சில விடயங்கள் பண்ணா அது மக்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். இப்ப நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வாழ்க்கையில நிறைய விடயம் பண்ணியிருக்கார். படத்துல, அதை தாண்டி நிஜ வாழ்க்கையில நிறைய விடயங்கள் வந்து அவர் போற இடங்கள்ல, இவன் துப்புரவு தொழிலாளர்களை கூட இன்னைக்கு ஏசியாலேயே நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டாரா இருக்கிறது தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள். ஐம்பது வருஷம் அவரை எவனாலையும் தொடக்கூட முடியல, அவரை கிட்ட கூட எவனாலையும் வர முடியல. சோ இப்ப கழுகு மாதிரி இருக்கார் அவரு. அவரை கீழே சில காக்காக்கள் பறந்து கொண்டிருக்கு, காக்காக்கள் தங்களை தாங்களே அவரை முந்திட்டோம் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கு. ஆனா அவரை கிட்ட கூட ஒருத்தனாலே போக முடியல. அதற்கு காரணம் தலைவரோட அந்த நல்ல மனசு. துப்புரவு தொழிலாளர்களை கூட கையெடுத்து கும்பிட ஒரே ஒரு தலைவர் நம்ம தலைவர் தான், ரஜினிகாந்த் சார் அவர்கள் தான். சரியா? சோ அப்ப அதை பார்க்கக்குள்ள அவரை பின்தொடர்ற பல பேர் அந்த வந்து வாழ்க்கையில கடைபிடிக்கிறாங்க. அப்போ ஒரு செலிபிரிட்டி ஒரு விடயத்தை பண்ணக்குள்ள பல மக்களுக்கு இப்ப நம்ம ஒரு பாடத்தை படிக்கிறதை விட ஈஸியா அது சென்றடையுது. அந்த ரீதியில மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்கள் ஒரு விடயம் பண்ணியிருந்தாங்க, அது வரவேற்கத்தக்கது. இந்த நேரத்துல அப்படியான விடயங்கள் நல்லது. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நீங்க போடுற லைக்கு பல பேருக்கு இந்த விடயத்தை கொண்டு போய் சேர்க்கும். ஓகே, முதலாவது விடயம், rithanya அவர்கள் கூட இருந்து வழக்கறிஞர் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு அப்படி ஒரு கதை ஒரு கதையை ஒருத்தன் ஒருத்தனா ரெண்டு பேரை சொல்லி கொண்டிருக்கானுங்க. அதெல்லாம் பச்சைப்பை, அப்படி எதுவுமே நடக்கல. இல்ல எனக்கு ஒண்ணே ஒண்ணுதான் புரியல, நீ வந்து உண்மையா பேசி நீ நல்லது பண்ணாலும் மக்கள் உனக்கு ஆதரிக்க தான் போறாங்க, வியூ தான் தர போறாங்க. சொல்ல போனா உனக்கு பொய் Rithanya ன்ற பிள்ளையை பத்தி ஒரு பொய்யான ஒரு வீடியோ போட்டு உனக்கு வார வருமானத்தை விட நீ உண்மையை பேசினீன்னா அந்த மக்கள் உன்னோட விளம்பரத்தையும் பார்த்து உனக்கு அதிக வருமானம் வர பண்ணுவாங்க. அப்ப ஏன்டா நீ பாவத்தை பண்ற புண்ணியத்தை பண்ண அப்படின்ற அளவுக்கு இந்த வாய்ஸ் ஓவர்ல இருந்து பேசுறவன் எல்லாம் மனசாட்சி இல்லாம பொய் பொய்யா சொல்லி கொண்டிருக்கான். அவனெல்லாம் எப்படி பிறந்தான் இந்த உலகத்துக்கு எனக்கு தெரியல. அப்ப அந்த தகவல் எல்லாம் பொய். அவங்க எல்லாம் நியாயமா இருக்காங்க, யாரும் யாரோட முதுகுலையும் குத்தல்ல. அதாவது rithanya அவர்களுடைய வழக்கறிஞரோ அவங்களுடைய அப்பா அம்மாவோ அவங்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லை. வழி இந்த சோசியல் மீடியால வாரதெல்லாம் ஒரு கேடுகட்ட பிறவிகள் பண்ற விடயங்கள். சரிங்களா? இது வந்து நம்ம சொல்லிக்கிறோம். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவா இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி ஒரு கல்யாணம் பண்ணா அதுதான் இது, வாழா வெட்டியா வந்தா இந்த உலகம் அப்படி பேசும் இப்படி பேசும், ஆஹ் அப்புறம் வந்து புருஷன் என்ன பண்ணாலும் அதை தாங்கிக்கிட்டு வாழ்ந்துடணும், அவனை தீர்த்திடலாம். இதெல்லாம் தப்பான ஒரு முன்னுதாரணங்கள், தப்பான ஒரு பாடங்கள். அடிமை கல்யாணமானவன பெண் அடிமை இல்லை, கல்யாணமானா அவன் தான் கடைசி வரைக்கும் அப்படின்றது இல்லை. அவன் மிருகமா இருந்தா இருந்தா அவனோட வாழ முடியாம இருக்கும் அப்படின்னா, அவனால நம்மளோட உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னா அதை வெளிப்படையா சொல்லி போட்டு தூக்கி மூஞ்சியில எறிஞ்சிட்டு இல்ல தூக்கி குப்பையில போட்டுட்டு டிவோர்ஸ்ல சைன் பண்ணி போட்டு போங்க. அவரை இன்னொரு கல்யாணம் பண்ண விரும்பினா பண்ணுங்க, இல்லைன்னா நீங்க தனியா உங்களோட வாழ்க்கையை வாழுங்க. இதுதான் உண்மையான பாடம். அப்ப இதை நம்மள மாதிரியான நபர்கள் பேசுறதை விட செலிபிரிட்டிகள் பண்ணைக்குள்ள அது சிறப்பான ஒரு பாடமா மக்களுக்கு சென்றடையும். அதை வந்து இப்ப பல பேர் பண்றாங்க. நம்ம தனுஷ் அண்ணா அவர்களா இருக்கட்டும், நம்ம ஜெயம் ரவி அண்ணா அவர்களா இருக்கட்டும், இப்ப மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்கள் கூட அவருடைய இரண்டாவது கல்யாணத்தை பண்ணியிருந்தாரு. அது வரவேற்கத்தக்க விடயம். பிடிக்கலன்னா பிரிஞ்சிருங்க, உங்களுக்கு எப்படி யாரை பிடிச்சிருக்கோ அவங்களோட வாழுங்க. சரியா? திருமணம் என்றது வாழ்றதுக்கும் நம்ம மூலம் இன்னொரு உயிர்களை வாழ வைக்கிறதுக்கும் தான் திருமணம். நம்மளும் அழிச்சுக்கிட்டு நம்மளோட குடும்பத்தையும் அழிக்கிறதா இருந்தா அதுக்கு பேர் திருமணம் இல்லை. அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை தேவையே இல்லை. அதை விட பிரிஞ்சு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழுங்க. சரியா? இதை செலிபிரிட்டி பல பேர் கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய பேர் பண்றது அது ஒரு நல்ல ஒரு விடயம். அதை மனசார வரவேற்கின்றோம். சரிங்களா? இது சிலதுக்கு புரியாது, அதுகள் கலரிக்கொண்டு தான் இருக்கும். ஆனா இந்த இப்படியான விடயங்கள் தேவை. சாதாரண நபரா இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸ் குடும்பமா இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, செலிபிரிட்டிஸ்களா இருந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கையை நீங்க விருப்பப்பட்ட வாரி வாழ்றதுக்கு ஆணுக்கும் உரிமை இருக்கு, பெண்ணுக்கும் உரிமை இருக்கு. நீங்க கல்யாணமாகி அதுல சந்தோஷம் இல்லை, பிடிப்பு இல்லைன்னா பிரிஞ்சிருங்க. உங்களுக்கு யாரோட சேர தோணுதோ அவங்களோட வாழுங்க. இதுதான் மேட்டர். மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.